Hello friends, SRH food சேனலில் அன்பான வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், காய் வகைகள் எதுவுமே சேர்க்காம பருப்பு சாம்பார் ரெடி பண்ணியிருக்கிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இட்லி, தோசை, சாம்பார், ரைஸுக்கு தான் நான் ரெடி பண்ணியிருக்கிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாம்பார் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ரைஸுக்கு தான் சாம்பார் ரெடி பண்ணிக்கிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்பளம் தான் வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் சாம்பார். ஒரு டைம் இந்த மாதிரி சாம்பார் ரெடி பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி சாம்பார் தான் ரெடி பண்ண போகிறேன். துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். 150 கிராம் துவரம்பருப்பு நல்லா ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸ்டவ் ஆனில் தான் இருக்குது. தக்காளி 4, பச்சை மிளகாய் 2, வெங்காயம் 4. தக்காளி வந்து கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கட்டும், பழுத்த பழமாக இருக்கட்டும். ஏன்னா நான் புளி சேர்க்க மாட்டேன் அதிகமாக. சாம்பார் வச்சாலே நான் புளி அதிகமாக எடுத்துக்க மாட்டேன். துவரம் பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சா போதும். இங்கே பாருங்கள், நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு விசில் கொடுத்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா கொதிக்குது. ஒரு முழு பூண்டு தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுடுங்க. மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருங்க. நல்லா கலந்து விடுங்க. குக்கர் போட்டு மூடி வைங்க. 5 விசில் வந்தால் ரெடி ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாம்பாருக்கு மசாலாவை கொஞ்சம் அரைச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஒரு 3 பத்தை தேங்காய் சின்ன சின்னதாக பல் பல்லாக கட் பண்ணியிருக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூனு ஜீரகம், அதே அளவுக்கு 1/4 ஸ்பூனு மிளகு, தனியா ஒரு 1/4 ஸ்பூன், சும்மா கொஞ்சம் வாசனைக்காக. கூடவே ஒரே ஒரு வெங்காயம், ஒரு 2 இலை கருவேப்பிலை. தண்ணி விட்டு நைஸாக அரைச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், துவரம் பருப்பு நல்லா வெந்திருக்கு. இது வந்து நல்லா மசியக்கூடாது, அது அப்படியே தெரிஞ்சால் தான் நல்லாயிருக்கும். நம்ம மத்து போட வேண்டாம், கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பவே நல்லா பேஸ்ட்டு மாதிரி இருக்குது பாருங்கள். மலர்ந்து இருக்கணும், அதிகமாக பருப்பு கடையக்கூடாது, தெரியணும் அந்த மாதிரி இருக்குது. போதும், அப்படியே கலந்து விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
இங்கே பாருங்கள், பக்கத்தில் கொஞ்சம் சுடு தண்ணி ஒரு 3 டம்ளருக்கு நம்ம எடுத்துருக்கிற துவரம் பருப்புக்கு தகுந்த மாதிரி தண்ணி. நல்லா கொஞ்சம் தண்ணி கொதிக்கட்டும். நம்ம பருப்பை இன்னும் கொஞ்சம் கடைஞ்சி எடுத்துடலாம். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், நல்லா தண்ணி கொதிக்குது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் தண்ணி நிறுத்தி வச்சுக்கோங்க. ஜாரு தேங்காய் விழுது அரைச்சிருக்கோம் இல்லையா, அதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கலந்து விடுங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாம்பாருக்கு தகுந்த கல் உப்பு. இங்கே பாருங்கள், தேங்காய் விழுது அரைச்சிட்டேன். நம்ம அப்படியே சேர்த்துடலாம். இங்கே பாருங்கள், தேங்காய் விழுதை அப்படியே சேர்த்துருங்க. மீதி எடுத்து வச்சுருக்கேன். சுடு தண்ணியை தான் பயன்படுத்தணும். அவ்வளோதான். ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம். வெங்காயம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த பச்சை மணம் கொஞ்சம் போகிற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம வீட்டு குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி ஏற்கனவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போயும் இன்னும் கொஞ்சம் தண்ணி இன்னும் கொஞ்சம் கட்டியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது இல்லையா, சேர்த்துட்டா சரியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சாம்பார் நல்லா கொதிச்சிடுது. நம்ம தூள் சேர்த்தோம், வெங்காயமும் பச்சையாக அரைச்சிருக்கோம். அந்த தூள் பச்சை வாசனையெல்லாம் போயிடுது. இங்கே பாருங்கள், நம்ம தாளிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எண்ணெய் 6 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கூடுதலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருஞ்சீரகம், நல்ஜீரகம், வரமிளகாய். இது கூடவே 2 வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துங்க. ஒரு சின்ன ஸ்பூனால் கடலைப்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா செவரட்டும். இங்கே பாருங்கள், ஒரு 5-6 பூண்டு பல் தட்டி சேருங்க. நல்லா வாசனையாக இருக்குது பாருங்கள் பூண்டு சேர்த்தோடனே. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், பவர் கட் ஆகிடுது. நல்லா வெங்காயம் வதங்கிடுது. பெருங்காயத்தூள் கொஞ்சம் தாராளமாகவே போடுங்க. நம்ம ஸ்டவ் அந்தாண்ட சாம்பார் கொதிக்குது இல்லையா, ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துடலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், சாம்பார் ரெடி ஆகிடுது. மேலே கொத்தமல்லி இலையை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. தாளிச்ச பறக்க ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது. நல்லா கலந்து விடுங்க. சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் சாம்பார். காய் எதுவுமே இல்லாமல் சூப்பராக இருக்கும் இந்த சாம்பார். சாப்பிட்டு பாருங்கள், சும்மா ஜோராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். சிம்பிளாக ஒரு உருளைக்கிழங்கு அப்பளம் வச்சுக்கிட்டா கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், சாம்பார் ரெடி பண்ணியிருக்கிறேன். காய் வகைங்க எதுவுமே சேர்க்காம வெறும் பருப்பு சாம்பார் தான் ரெடி பண்ணிக்கிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாதத்துக்கு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நல்லா மிளகாத்தூள் சேர்த்து உருளைக்கிழங்கு வறுத்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
Thank you friends.